Hi friends, எல்லாரோட லைஃபும் சூப்பராக பெயிண்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே ஹோம் டெக்கோரில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு அழகான வீடை டூர் பண்ணுறதுலையும் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி வந்து நான் என்னோட brother in law and கோ சிஸ்டரோட சாண்டியாகோவில் இருக்கிற ஒரு 2300 square feet home tour தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த வீட்டோட பாசிட்டிவிட்டி, பிரமாதமான வியூ அண்ட் அழகான டெக்கோர் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இப்போ நம்ம டூரை ஸ்டார்ட் பண்ணலாமா? வீட்டுக்குள்ளே என்டர் பண்ணோன்னு வந்து அழகாக மேலே ஒரு லெவல் இருக்கும், அதே மாதிரி கீழேயும் ஒரு ஸ்டேர்ஸ் போகும். ஸோ மேலே வந்து மெயின் லெவல், அதை ஃபஸ்ட்டு நம்ம டூர் பண்ணலாம். இந்த விண்டோஸ் எல்லாமே ஈஸ்ட் ஃபேஸிங்னால மார்னிங் சன் அவ்வளோ அழகாக வீட்டுக்குள்ளே வரும். ரொம்ப அழகாக இருக்கும். அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ஸ் இந்த வீட்டுக்கு கொடுக்கும். இப்போ இங்கே மேலே வந்து இந்த இடம் வந்து ஒரு என்ட்ரிவே மாதிரி டெக்கோர் பண்ணியிருக்கு. இங்கே வந்து ஒரு குட்டி டேபிள் வச்சு அது மேலே குட்டியாக ஒரு கணேஷாவோட ஸ்டாச்சு வச்சு பிளான்ஸ் வச்சு ரொம்ப ஒரு அழகான ஒரு பிராஸ் வழக்கு தொங்க விட்டுருக்கா. அதுக்கப்புறம் மேலேந்து வந்து ஒரு பெண்டன்ட் லேம்ப் மாதிரி என்ட்ரி வேல வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த அழகான லிவிங் ரூமில் வந்து ரொம்ப ஃபர்னிச்சர் வந்து கச்ச கச்சான்னு வைக்காதக்கு கரெக்டாக ஒரு 2 சேர், அதுக்கப்புறம் ஒரு சோஃபா வச்சு ஒரு சென்டர் டேபிள் வச்சு ரொம்ப அழகாக பிளான்ஸோட இதை டெக்கோர் பண்ணியிருக்கு. அப்படியே லிவிங் ரூம்லேருந்து ஃபர்தராக போனோன்னா இங்கே வந்து ஃபார்மல் டைனிங் ஏரியா. அந்த டைனிங் ஏரியாவில் ஹைலைட்டே வந்து இந்த ஷாண்ட்லியர் தான். இது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ஷாண்ட்லியர். அதுவும் மார்னிங் சன் அதில் அடிக்கிறச்சே வந்து அவ்வளோ அழகாக அதுலேருந்து அந்த லைட் ரிஃப்ளெக்ட் ஆகி ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். நைட் டயத்துலேயும் இந்த ஷாண்ட்லியர் போடுறச்சே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்னோட கோ சிஸ்டர் அண்ட் பிரதர் இன்லாக்கு வந்து ட்ராவல் ரொம்ப பிடிச்சதுனால வாங்கின சுவீனியர் எல்லாமே இந்த பஃபே டேபிள் அண்ட் இந்த வாலில் அழகாக டிஸ்பிளே பண்ணியிருக்கா. அப்படியே லிவிங் ரூம்லேருந்து வெளியில் வந்தோன்னா இந்த பால்கனி வியூ தான். இது வந்து ரிசார்ட் விட ஒரு கம்மியாக எனக்கு வந்து தோணலை. இது வந்து அப்படியே எனக்கு வந்து ஏதோ ஒரு ப்ரீமியம் ரிசார்ட்டில் இருக்கிற மாதிரி தான் இந்த வியூஸ் எல்லாமே. எழுத்தாப்பில் அழகான மவுண்டன்ஸ், மார்னிங் சன்ரைஸ், அப்படியே கையில் ஒரு கப் டீ, ஆஹா அது நினச்சாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அடுத்தது ஹார்ட் ஆஃப் the home பார்க்கலாமா? ரொம்ப அழகான ஒரு கிச்சன் இது, கஸ்டம் இத்தாலியன் கிச்சன் இது. இங்கே வந்து நிறைய விஷயம், எனக்கு குட்டி குட்டி விஷயம் நிறைய பிடிச்சிருக்கு. ஏன்னா அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. முதல் வந்து மேலே நீங்கள் கேபினெட்டுக்கு மேலே லைட்ஸ் பார்க்கலாம். அது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐடியா, நான் இதுக்கு முன்னாடி அது மாதிரி பார்த்தது இல்லை. அதுக்கப்புறம் கேபினெட் கலர் அது வந்து சூப்பராக சூஸ் பண்ணியிருக்கா. அடுத்தது வந்து இப்போ இந்த டிஷ்வாஷர் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் இல்லையா, டிஷ்வாஷர் வந்து அப்படியே கேபினட்டோடய பிளெண்ட் ஆகிடுறது. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து இந்த கிச்சனில் நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் உண்டு. அதுவும் இது மாதிரி டால் கேபினெட்ஸ் வச்சதுனால ஃபுல் லென்த் கேபினெட் இருக்கும். ஸோ நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். இன்னொன்று வந்து இந்த பெரிய விண்டோ, கிச்சனில் வந்து இவ்வளோ பெரிய விண்டோ இருந்து நிறைய வெளிச்சம் வர்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த வீடு வந்து ஈஸ்ட் வெஸ்ட் ஃபேஸிங்னால இது வந்து ஃப்ரண்ட் ஃபேஸிங். ஸோ வெஸ்ட்டில் மத்தியானத்துக்கு மேலே இங்கே வந்து நல்ல வெயில் அடிக்கும். ஸோ வெளிச்சத்துக்கு வந்து இந்த ஆற்றுக்குள்ளே கம்மியே இல்லை. கிச்சன் கவுண்டர் டாப்பும் நீங்கள் பார்க்கலாம், நிறைய கவுண்டர் டாப் ஸ்பேஸ் இருக்குது. ரொம்ப அழகான விஷயம் இந்த கிச்சனில் என்னதுன்னா, இந்த ஸ்டவ்க்கு பின்னாடி இருக்கிற வந்து இந்த குட்டி நீஷ் தான். இது வந்து அந்த காலத்து வீடுலலாம் இருக்கும் இல்லையா, வழக்கெல்லாம் வைக்கிறதுக்கு, கிச்சனில் விளக்கு வைக்கிறதுக்கு, ஒரு ஹாலில் விளக்கு வைக்கிறதுக்கு, அது மாதிரி இங்கே கிச்சனில் கொடுத்துருக்கா. அங்கே வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் இஞ்சி மசாலாலாம் தட்டுற ஐட்டம்ஸ்லாம் என்னோடய கோ சிஸ்டர் அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டுருக்கா. இப்படி தான் கிச்சன் வந்து இங்கே டைனிங் ஏரியாலேருந்து தெரியும். ஸோ மெயின் லெவலில் இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து அவ்வளோ அழகு, ஆக்சென்ட் வால் இருக்குது. அதே மாதிரி மேலே சீலிங்லேயும் அந்த ஆக்சென்ட் கலர் அடிச்சிருக்கிறதுனால இந்த பாப் ஆஃப் கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் வெயில் வரச்சே வந்து இந்த ரூம் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். மார்னிங் சன் வந்து இந்த ரூமுக்கு நல்லா அடிக்கும். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி பேக்கில் போகிறதுக்கு வந்து அந்த பேட்டியோ ஏரியா காமிச்சேன் இல்லையா, அதுக்கும் இந்த இடத்துலேருந்து ஒரு டோர் இருக்குது. இப்போ கீழ் லெவலில் பார்த்தோன்னா ஒரு பெரிய லிவிங் ரூம் இருக்குது. அதை தாண்டி நம்ம இந்த பேசேஜ்குள்ளே போர்ச்சே வந்து இங்கே 2 பெட்ரூம் இருக்குது. எய்த்தாப்பில் இருக்க அந்த கதவு வந்து 2 பெட்ரூம், நேராக தெரியறது வந்து ஒரு பாத்ரூம். நான் வந்து ஒரு பெட்ரூமோட கெஸ்ட் பெட்ரூமோட டூர் தரேன். அதுக்கப்புறம் அது அப்படியே வெளியில் பேக்யார்டில் அந்த டோர் ஓப்பன் ஆகும். பேக்யார்டும் அவ்வளோ அழகாக இருக்கும், அதுவும் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து முருங்கை மரம் இருக்குது. பிஞ்சா முருங்கைக்காய், முருங்கை எல்லாம் இதெல்லாம் பார்த்தாலே மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பேக்யார்ட்லேயும் நிறைய ஃப்ரூட்டிங் அண்ட் ஃப்ளவரிங் ட்ரீஸ் உண்டு. கொய்யா, பெர்ரீஸ்னு அவ்வளோ டேஸ்டியாக, ஸ்வீட்டாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து அப்படியே மரத்துலேருந்து பறித்து சாப்பிட்றது. இவ்வளோ பாசிட்டிவிட்டி ரேடியேட் பண்ணுற இந்த ஹோம் டூர் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடு வந்து ஒருத்தருக்குமே பிடிக்காதக்கு இருக்க முடியாது. ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணணும். சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பபாய்.